அது மாதிரி பண்ணாரு mgr. அந்த கடமையை கடைசி வரைக்கும் நிறைவேற்றாருங்க mgr. அதுதான் அவர் ஏழை
உயிர் போற வரைக்கும் நிறைவேற்று.
வரும்போது
பதவி வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா, நாளை உயிர் போகும் பண்பு குறையாமல் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை.
கடமை. Super super.
எப்படி சொல்றேன்னா,
அப்புறம் அம்மா நீதிக்கு பின் பாசத்துல
ஆமா, அது அவங்கள்ட்ட கொடுங்க, பேசுங்க.
எனக்கு ஒன்பது வயசுமா.
படம்
அப்போ தனுஷ்கோடி தனுஷ்கோடி அழிஞ்சிச்சு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆமா,
அப்போ mgr வந்து சவுகார்பேட்டையில நிதி திரட்ட வராரு.
சரி
அப்போ ராயபுரம் வீடு எனக்கு.
சரி.
எல்லாரும் புடவை வேஷ்டி பணம் எல்லாம் எடுத்துக்கின்னு போறாங்க.
ஆ
எங்க அம்மா திருப்பதி உண்டி கட்டி வச்சிருந்துச்சு.
சரி.
நான் தூக்கின்னு ஓடிட்டேன்.
ஆ கொண்டு போய் உண்டியில கொடுத்துட்டீங்க.
தூக்கின்னு ஓடிட்டேன். அவரு லாரி லாரி லாரியில நின்னுக்குன்னு கோணி பை பிடிக்கிறாரு.
அதான் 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 நிவாரண நிதிக்கு. ஆ
நான் வந்து ஒன்பது வயசு, எப்படி கொடுப்பேன்?
ஆ
எல்லாரையும் அங்கிள் தூக்கி விடுங்கன்னா தூக்கி விட்டாங்க.
ஆ பாத்தியா?
வாத்தியார் கையில கொடுத்தேன். வாத்தியார் கோணி பையில போட்டுட்டு ரெண்டு கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு.
ஆ பாத்தியா?
நான் சோத்து கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தேன்.
ஆ மறக்க சத்தியமா முடியாது.
அதை மறக்க முடியுமா?
புண்ணியம் செஞ்சாவான், புண்ணியம்
ஐயோ
ஃபர்ஸ்ட் படம் அறுபத்தி ஏழுல பத்து வயசு எனக்கு.
செஞ்சாவான். ஆ ஆ பத்து வயசு
அப்போ காவல்காரன் படம் அகஸ்தியாவில போட்டுக்கிறான்.
அகத்தியால போட்டுருக்காங்க.
அப்போ நான் ஒன்னாவது கூட நான் படிக்கல, mgr படம் பார்க்கணுமே.
ஆ ஆ
அதனால சிமெண்ட் ரோட்ல சீகாத்தூர் கம்பெனி வேலைக்கு போவேன்.
ஆ
ஒரு நாளைக்கு ஒன்னே கால் ரூபாய் சம்பாதிப்பேன்.
ஓ
ஒரு ரூபாய் எங்க அம்மாண்ட கொடுத்துட்டு நாலெல்லாம் நான் எடுத்து வச்சுக்குவேன்.
வா. ஆ
ஃபர்ஸ்ட் படம் mgr படம், காவல்காரன் படம் பார்க்குறேன், காவல்காரன்.
ஃபர்ஸ்ட் கவரம் காவல்காரன். ஆ ஆ
அப்புறம் எங்க வீட்டுக்கு எங்க தங்கம் படம் போட்டுக்கிறான் பிரைட்டன்ல.
ஆ
அப்போ வயசுக்கு வந்து குடிசையில இருக்கிறேன்.
ஆ
குடிசையில இருந்து ஓடிட்டேன் எங்க தங்கம் படம் பார்க்க.
Super super.
எழுபத்தி ஒண்ணுல கல்யாணம்.
ஆ
அப்போ எழுபத்தி ஒண்ணுல கல்யாணம்.
ஆ
ரிக்ஷாக்காரன் படம் போட்டுக்கிறான்.
ஆ
ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போஸ்ட பார்த்துட்டு அழுகுறேன்.
ஆ
மாப்பிள்ளை கேக்குறாரு, ஏமா அழுகுறேன்னு.
ஆ
ரிக்ஷாக்காரன் படத்துக்கு இட்டுன்னு போனீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணம் வேணான்ட்டேன்.
ஆ Super super. ஆ ஆ
அப்புறம் சரிம்மா இட்டுன்னு போறோமான்ட்டு தாலி கட்டிட்டு பிளாக்ல இட்டுன்னு போனாரு.
ஆ ஓ பிளாக்ல அந்த காலத்திலேயே.
ஆமா, அந்த காலத்துலயே.
ஆ ஆ ஆ
அப்புறம் நூறாவது வெள்ளி விழா கொண்டாடுறாங்க ஆராக்காரத்துல.
ஆ ஆ
அந்த ஓடிட்டேன்.
Super super super.
காலையில வேலைக்கு போனேன்னா ஆறு மணி ஆகிறதுக்கு mgr படமா போவேன்.
ஓ ரைட். ஏன்னா அப்பெல்லாம் காலையிலேயே வந்து மதிய சாப்பாடு வந்துரும். யாரும் வந்து ஹோட்டலுக்கு எல்லாம் போக மாட்டாங்க. சாப்பாடு போட்டு படம் ஓட்டுனது நம்ம புரட்சி தலைவர் தான். அதை ஆரம்பிச்சது அவருதான். ஏன்னா பொட்டலஞ்சோறு கொடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல ஏழைகள் வந்து வயிறார சாப்பிடணும்னு ஷூட்டிங்ல கிட்டத்தட்ட நான் ஒரு நாற்பது படம் நடிச்சிருக்கேன். ஏன்னா mgr ஐயாவை ஃபுல்லா ராமகிருஷ்ணன் ஐயா கிட்ட உக்காந்து நான் இந்த கொரோனா டைம்ல நான் அவ்வளவு தூரம் விசாரிச்சிருக்கேன். ஏன்னா உழைக்கும் கரங்கள் பார்த்துட்டு எங்க அம்மா வந்து அதை பார்த்துட்டு தான் என்னைய பெத்தாங்கன்னு சொல்லுவாங்க. எங்க அம்மா பார்த்த படம் முதல் தாயின் மடியில். நான் வந்து மொத மொத பார்த்தது. ஏன்னா எங்க ஊர்ல எல்லாம் சேலம் காளியா கோயில் திருவிழால வந்து டென்ட் கோட்டா வந்து போட்டு படகோட்டியும் இந்த ஒளி விளக்கு படத்தையும் தான் மொத மொத போடுவா போட்டாங்க. நான் இப்ப இந்த கண்ணுல வந்து ஒரு படகோட்டிய கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி பார்த்திருப்பேன். எடுத்த உடனே சண்டை போடுவாரு. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இப்ப ஒரு பத்து வயசு இருக்கும், எண்பத்தி ஏழு. நான் தீப்பெட்டி தொழிலாளி. நான் எப்பயுமே அக்கா வந்து Suganthi Akka உழைச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அப்பயே அந்த காலத்திலேயே வாரம் நூத்தம்பது ரூபாய்க்கு தீப்பெட்டி ஒட்டுவேன். mgr படத்தை திருட்டுத்தனமா போய் எட்டு வயசுலயே தாய் சொல்லை தட்டாது நியூ சினிமால, சேலம் நியூ சினிமால, ஓரியண்டல் சக்தியில அப்படி எங்க அம்மா வராங்க எங்க அப்பா வராங்க தெரியாது, அன்பேவா பிரபாத்துல இப்படி எட்டு வயசுலயே நான் திருட்டு சினிமா எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம mgr படத்தை பார்த்து இருந்துக்கிறதால இன்னைக்கு எல்லா பாடல்களுமே எனக்கு மனப்பாடம். என் வாழ்க்கையில எனக்கு எல்லாமே சரியில்லாம போச்சு.
எண்பத்தி மூணுல டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க.
ஆனா என் பையன் மட்டும், என் பையனை மட்டும் நான் சத்தியபாமா மாதிரி அம்மா மாதிரி என் பையனை நான் புரட்சி தலைவரோட எல்லா ஊந்துதல் சக்தியும் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து இப்ப இன்னைக்கு ரொம்ப டயர்ட்ல தூங்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு புரட்சி தலைவரோட நல்ல குணங்களை சொல்லி அவங்க பிள்ளைங்களை வளர்த்தோம்னா கண்டிப்பா அந்த தமிழகத்துல நிறைய புரட்சி தலைவர்களை உருவாக்க முடியும்ன்றதுதான் என்னோட கருத்து. இந்த பாருங்க, இந்த அம்மா சொன்னாங்க பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு பார்த்தேன்னு. எவ்வளவு பெரிய விஷயம். எனக்கு ஒண்ணு ஆறு எழுபத்தி ஏழு நான் பிறந்தது, நாலு ஆறு எங்க அப்பா வந்து
நல்ல நேரம் படம் வர சொல்ல பொண்ணு பதிமூணு நாள் குழந்தை தூக்கின்னு ஓட்டேன்.
பாரு பாரு எவ்வளவு ரசிகர்கள் பாருங்க.
நல்ல நேரம் படம் பார்க்க.
படம் பார்த்தப்ப என் சின்ன பையன் கையில
கண்டிப்பா நாலு ஆறு
எண்பத்தி மூணுல டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க நேரு ஸ்டேடியத்துல.
அங்க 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 பாத்து எவ்வளவு ரசிகர்கள் பாருங்க.
அங்க போயிட்டேன். எண்பத்தி ஏழுல mgr மரணம் ஆயிட்டாரா?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல விவசாய பையன்
எண்பத்தி ஏழு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, ஏய் உங்க அம்மால போக கூடாது, போனது ஏய் போடா, எங்க வாத்தியாரே போயிட்டாரு, வந்தா வர வந்து
வந்து
இன்னை இன்னைக்கும் புரட்சி தலைவருக்கு இருக்கிற மிகப்பெரிய மாபெரும் சக்தி வந்து பெண்களோட சக்தி தான்.
நான் போறேன் போயிட்டேன். என் தங்கச்சி பொண்ணு குழந்தை பிறக்கலம்மா.
அந்த பெண்கள் சக்தி தான்.
அம்மா கொஞ்சம் இரேன்.
ஆஹ் உங்களுதான்.
என் தங்கச்சி பொண்ணுக்கு குழந்தை பிறக்கல.
அங்க அங்க பாருங்க.
என்ன நான் அவங்க அப்பாவும் போய் பெரியப்பாட்டுல மொட்டை அடிச்சு வேப்பஞ்சலை கொடுத்துட்டு mgr சமாதிக்கு போனேன்.
ஆ. ம். ம்.
பூ வாங்கி அவருக்கு சமாதியில போட்டுட்டு, வாஜார நீ தான் பிறக்கணும், உன் பேரு தான் வைப்பேன் நானு, நீ சக்தி உள்ளவளா இருந்தா நீ வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணேன்.
ஆ. ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
மறு இருபத்தஞ்சாம் தேதி ஆம்பளை புள்ள பிறந்தது, செகப்பா செக்கா செவேன்னு.
ஆ. ஆ. பாருங்க.
நான் என்ன பேர் ராசி கேட்க போனாங்க, ரா எழுத்துல தான் இன்சூர் வரணும்னாங்க.
ஆ. ஆ, ரஞ்சிதா. ஆ.
ராமச்சந்திரா அவங்க ரித்திஷான்னுவாங்க, நான் ராமச்சந்திரான்னு கூப்பிடுவேன்.
ஓ, ராமச்சந்திரன். ஓகே ஓகே. ஆ.
மறு வருஷம் இருபத்தஞ்சாம் தேதி குன்றத்தூர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு மாலை தேங்காய் கற்பூரம் வாங்கின்னு இங்க வந்தேன்.
ஆ. Super super.
வந்து மாலை போட வந்தேன். வா அவரு வாட்ச்மேன் வந்து, அம்மா உங்களுக்கு எட்டாவது நான் போடுறேன் இன்னும் அவர் வாங்கி மாலை போட்டாரு.
ஆ. ஆ.
இந்த இங்க இல்லை சொல்ல ஆஹ் மாலை போட்டாரு.
அங்க உள்ள. ஆ ஆ.
நானும் தேங்காய் உடச்சி கற்பூரம் கொளுத்திட்டு, வாஜாரா நீ தான் பிறந்துக்கிற, உன் பேர் தான் நான் வச்சுக்கிறேன்.
ஆ. பாருங்க, மக்கள் எந்த அளவுக்கு வந்து mgr ஐயாவை வந்து நேசிச்சிருக்காங்க. அதே மாதிரி எங்க தாத்தா முசிறி புத்தன் இந்த நாட்டுக்காக முசிறியில இருக்கிற சொத்தையே கொண்டு வந்து இந்த அம்மா வந்து போட்ட மாதிரி, உண்டியில போட்ட மாதிரி நாங்க அந்த இடத்தையே வந்து இந்த நாட்டுக்காக வந்து நிதி பண்ணியிருக்கிறோம்.
செகப்பா சக்கா செவேன்னு.
அதை எங்க தாத்தா வந்து எங்கள்கிட்ட பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்படி mgr ஐயா வந்து கொடுக்கிற கொ- கொடைவள்ளல் குணத்தை ஒவ்வொரு மக்கள்கிட்டயும் விதைச்சு வச்சுட்டு போயிருக்காரு. நல்ல நல்ல நிலம் பார்த்து நாளும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனது மனதினிலே நாணயத்தை நீ வளர்க்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாடல்களும் இன்னைக்கும் கருத்துக்கள் நிறைந்த அந்த உருத்துக்கள் உள்ள பாட்டாலதான் நிறைய இன்னைக்கும் அவரை நினைச்சு பார்த்து இன்னைக்கு உக்காந்து இருக்கிறோம். கண்டிப்பா கட்- கட்- தட்டுங்கள் திறக்கப்படும். நம்ம வந்து அஹ், வந்து பெல் அடிச்சிருக்கிறோம். அம்மா சுதா அம்மா கண்டிப்பா வருவாங்க. நம்ம எல்லாம் உள்ள போகணும். அதே மாதிரி எங்க அண்ணன் வந்து நினைத்ததை முடிப்பவன் படம் பார்த்துட்டு எங்க வீட்டுல சுந்தரம்னு எங்க அம்மா பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு சுகந்தி நதியா, mgr ஐயா வச்ச பேரு நதியா, எனக்கு Suganthi Akka. அதனாலதான் இன்னைக்கு எல்லா படங்களையுமே இன்னைக்கு கோயம்பேட்டுல படத்தை எடுத்து வச்சிடறாங்க. எனக்கு படத்துல வாய்ப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, உன் படம் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே அக்கா எந்திரிச்சு இன்னைக்கு எல்லா படத்தையும் அஞ்சு வருஷமா எல்லா படத்தையும் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு மூல காரணம், முக்கிய காரணம், ஒரே காரணம் எங்க ponmanasemmal purachithalaivar மட்டும்தான்.